METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள் நம்ம ஆவலாக வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஸோ எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த ராசி பலன் பார்த்துட்டு நிறைய எனக்கு அதே மாதிரி இருக்குது, அவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ மீண்டும் இந்த வருகிற மார்ச் மாதம் வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து 12 ராசி காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபீப் நேயர்களும் கோடான கொரியர்ஸுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார்
சார்? நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நார்த் சைடு கன்ஃபார்மாக வந்து எர்த்குவேக் வரும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு காலையில் கூட நேபாள் கிட்ட வந்திருக்கு, 6.1 ரிக்டர் அளவு வந்திருக்கு.
ஆமாம்,
ஸோ சென்னையிலும் வரும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஓரளவுக்கு பெருசாக இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க.
சென்னையெல்லாம் பெருசாக இருக்காது, தண்ணி இருக்க பகுதியில் வராது. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, அப்புறம் சொல்லுவாங்க.
இருந்தாலும் மக்கள் வந்து லைட்டாக அச்சத்தில் இருக்காங்க. ஸோ எப்படி இருக்கும் பலன்
யாரும் பீதியாட, இது நேச்சர் டிசார்டரில் யாரும் பீதி எந்த நேரத்தில் வரும் யாருமே நம்மளால சொல்ல தான் முடியும். உலகத்தில் எந்த ஒரு பொருளாலேயோ யாராலையுமே வந்து அதை நிறுத்த முடியாது. அது தெய்வத்தோட வழி. புரியுதா? தெய்வத்தை நம்ம ப்ரே பண்ண ப்ரே பண்ண தான் வரக்கூடிய இன்னல்கள் போகும், இயற்கையும். அதாவது பாசிட்டிவான நம்மளோட வைப்ரேஷன், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் பேசுறது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் பேசுகிறப்போ அந்த காஸ்மிக் எனர்ஜி மாறும். அந்த காஸ்மிக் எனர்ஜி மாற சொல்ல ஆட்டோமேட்டிக்காகவே வரக்கூடிய இன்னல்கள் வந்து தடுத்துருது.
தடுத்தது?
புரியுதா? அதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்குது. நிறைய வழிமுறைகள் நமக்கு எவ்வளோ காமிச்சிருக்காங்க. அந்த வழிமுறைகள்லாம் இருக்குது, எல்லாமே பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டை பற்றி எதுவும் கவலைப்பட வேணாம். ஆனால் அதர் ஸ்டேட் கண்டிப்பாக நார்த்தில் அதர் ஸ்டேட்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
கண்டிப்பாக சார். METROPEEP நேயர்கள் அனைவரும் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றா கேட்டு கோவில் போகிறதாதும் அதுக்கான பரிகாரம் செய்து அவங்களுடைய பலன்கள் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வருகிற மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
சொல்கிறார் ரிஷபராசி பர்டிகுலர் உங்களுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீ நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே அருமையாக இருக்குது. பல வழியில் பணங்கள் வரும், செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். வேலையில் டிகிரேட் ஆனவங்க உயர்ந்த நிலைமைக்கு போவாங்க, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு தவிக்கிறவங்க வழி வரும். எக்ஸாம் எழுதக்கூடிய பசங்களுக்கு நல்ல மார்க், நல்ல வழி கிடைக்கும். அதே மாதிரியா வெளிநாட்டு பயணத்துக்கான வழிகள் வந்து கிடைச்சி செயல் பண்ணும். அங்கே ஊரில் இருக்கவங்களும் அந்த வேலைகள் மாற்றங்கள் எதிர்பார்ப்பாங்க. புது இடத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க, புது இடம் கிடைக்கும். வேறு வீடுகள் கிடைக்கும். அதெல்லாம் வீடுகள் அமையும். வேறு இடத்துல போய் உட்காரணும்னு நினைப்பாங்க, அதுலேயும் வந்து வழி கிடைக்கும். நல்ல வருமானங்கள், எதிர்பார்க்காத பணங்கள் அவங்க கையில் வந்து சேரும். அந்த நன்மைகள் ஏற்பட போது. அது இல்லாமல் வழிமுறைகள் நல்லாயிருக்கும். புது வேலையை பார்க்கலாம். அது இல்லாமல் புது இடத்துக்கு போகலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா செயல், அதாவது கோல்டு தங்கம் வாங்குறவங்களுக்கு அந்த உயர்வு நிலைகள் அந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதாவது ரிஷபத்தில் இருக்கவங்க, சுக்கிரனோட தொழில் பண்ணக்கூடியவங்க, பேப்பர் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, அது இல்லாமல் ரியல் எஸ்டேட், இவங்களுக்கு எதிர்பார்க்காத பணங்கள், எதிர்பார்க்க வைக்கிற நிலைமைகள். 11 லாபத்தில் சனி வர 5 கிரகமே லாபத்தில் உட்காந்துருக்கு. இந்த லாபம் அவங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்குது. முருகரை வேண்டதோட பெருமாளை வேண்டுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை கோயில் போங்க, எல்லா பிரச்சனைகளும் தீரும். பெருமாளுக்கான வழிபாடு பண்ணுங்க.
பல மாற்றங்கள் இந்த ரிஷபராசியில் நடக்கிறதுக்கு இந்த 1.5 மாதத்துலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.